ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போதுமே காலைல வந்து தூங்கி எழுந்திரிச்சோம் அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயம் வந்து மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைக்கி என்னன்னே தெரில, வந்து எந்த விஷயமுமே மைண்டுக்கு வரல. அப்படியே வந்து கோலத்தை போட்டு விட்டுட்டு அடுப்படிக்கு வந்துட்டு வந்து டீ வச்சு விட்டுட்டு அப்படியே அடுப்பில் ஒலையை ஊற்றி போட்டாச்சு. அப்படியே அரிசியும் களைஞ்சி போட்டோம் அப்படின்னா சோறு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து காய்கறி எல்லாம் நறுக்கிற வேலை கிடையாதா. நேற்று வந்து மீன் குழம்பு வச்சுருந்தோம். அந்த மீன் குழம்பு வந்து காலைல சாப்பிட்டுக்கலாம். மதியத்துக்கு மட்டும்தான் லஞ்ச் பாக்ஸ் மட்டும்தான் வந்து பார்க்கணும். அதனால வந்து ஜீரா ரைஸ் பண்ணிவிட்டு ஆம்லெட் போட்டுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி வேலை வந்து சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. கூடவே கொஞ்சம் வந்து வத்தல் வந்து பொரிச்சு வச்சுட்டேன். ஆத்துவிக்கு வந்து கொடுக்கல, ஏன்னா அது வந்து வேக்காலாகும் அப்படின்னு. ஸ்நாக்ஸுக்கு வந்து இன்றைக்கி வந்து முளைக்கட்டின பயிர் தான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அப்படியே வந்து லஞ்ச் பாக்ஸ் வேலை சீக்கிரம் முடியவும் பிள்ளைங்களோட கொஞ்சம் நேரம் போயிட்டு அங்கிட்டு உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு ஆத்தி வைப்பாவுக்கு எடுத்து கொடுத்துட்டு நானும் வந்து தம்பியை வந்து சைடில் வந்து கிளப்பி விட்டுட்டேன். கிளப்பிட்டு இன்றைக்கி ஆள் வந்து ஃபஸ்ட் ஆளாக கிளம்பி நான் ஸ்கூலுக்கு போகணும் ஸ்கூலுக்கு போகணும் ஒத்த காலில் நின்றுட்டு இருந்தான். அவங்க அப்பா தான் இன்றைக்கி லேட் பண்ணிட்டாங்க. ஆத்தி வந்து ஒரு வாரம் தான் வந்து சேட்டை பண்ணான். அப்புறம்லாம் அவனா வந்து கிளம்பி போக ஆரம்பிச்சிட்டான். உங்கள் வீட்டு குழந்தைங்களும் இப்படி தானா அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.